வீரமலைங்காட்டிலையே இளையானே அண்ணகாலே அண்ணகாலே வீரமலைங்காட்டிலையே.
வீரமலை அக்காரோவத்தே விளையாட வரும் அண்ணாகிய முகம் வீரமலை அக்காரோவத்தே. இப்படி தண்டோரா போடுறாங்கன்னா யாரோ தெரியலையே என்ன சொல்லு. எங்க வீரபாக சாம்பகன் தானே தோட்டி தாண்டி கையில எடுத்து சாம்பகன் கையில எடுத்து கையில எடுத்து கையில எடுத்து.
ஆமாம்.
இருக்கும் இடம்
அடட.
கொழுக்கூட மண்டகத்திலே பூஜையெல்லாம் முடித்து தேச விசாரணை பண்ணக்கூடிய சித்திரமுக சாவனைக்கு முன்னால வந்த வந்து நாட்டு மக்களுடைய குறைகளை எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
சரி. அடட. ஆமாம். சரி.
இப்படி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க சாம்பன் ஓடி ஒடியாந்தா.
அடட. ஆம்.
அப்படி ஒடியாருகின்ற பொழுது பொன்னாமல சாமியை கண்ணில கண்டு, ஆனால் சாமி எங்க வட்டத்தேயம்மானே படை முகத்துக்கான சாராளம் தாராளம் என்ன சாய்த்தானே.
அடட. சுவாமி. அடட. சுவாமி. ஆமாம். திருமுகத்தே.
அப்பா வீரபாகு மங்களம் உண்டாகட்டும் எழுந்துரு மேலே என்ன சொல்லே.
சுவாமி. சரிங்க சுவாமி. ஆ.
அப்ப சாம்பகன் தானே கை கட்டி வாய் ஒத்தி மேலே இருக்கின்ற பொழுது, ஆனால் இந்த நேரத்திலே பகட விளையாடும் பரணாங்க சாவடியிலே இருந்து கட்டக்காங்காத காரடியன் கோடகடி சங்கர் அத்தவல்ல மைத்துனரோடு உக்கரகோரத்தில் புறப்பட்டுத்தானே.
சரி. அடட. சரி. ஆமாம். அடட. ஆம். சரி. அடட.
ஆனால் மைத்துனோ யாரோ தெரியவில்லை.
ஏனுங்க மாப்பிள்ள. ஆம்.
இப்படி தண்டோரா போடுகிறான்னு சொன்னா காரம் புறக்காத காரான கோத்தரம் இருந்த நாம தானே.
அடட. ஏய்.
இதை கேட்டுவிட்டு தேவக்கட்டு போருக்கு போகாம இருந்தா மைத்துனா நம்மள நாடு கழிக்குமே வசனங்க பேசுவே.
அடடா. மாப்பிளை உண்மைதானுங்க.
ஒரு சீக்கிரம் அண்ணன் சென்று அண்ணன் இடத்துல சென்று விடைபெற்று விடலாம் அப்படி என்று கோடகடி சங்கர்தானே ஏறிட்டார் ஏறிட்டார் குதிரையிலே குதிரையிலே
சரி. ஆ. அடடா. அடடா. ஆமா.
குதிரையிலே குதிரையிலே
குதிரையிலே குதிரையிலே இப்படி குதிரை மீது ஏறி உடனடி சங்கர்தானே. எங்க அண்ணன் இருக்கும் இடம் அருமை தம்பி, எங்க முன்னர் இருக்கும் இடம் அப்படி வருகின்ற பொழுது குமர சங்கப்பத்தானே அட குதிரை விட்டு கீழிறங்கி சங்கர்
அடடே ஏய் அம்மா
குமரசங்கர்
அந்த ஓடி ஓடியாந்து எங்க ஓடகடி சங்கரப்பத்தானே.
ஆ ஏய் சரணமண்ணா அண்ணா என் போறவிய என்ன சரணம் சரணம் அண்ணா அண்ணா சரணம் அண்ணா தாய்த்தேனே திருமோடிய திருமோடிய
பொறுமை பொறுத்த பொன்னாமல சாமி என்னுடைய அண்ணனுக்கு பணிவான வணக்கம் அண்ணா.
தம்பி சங்கர், இந்த பொன்னாமலசாமி ரத்தனானே சரணம் என்ற பேர்களுக்கு பேர்களுக்கு நாட்டில் மரணமாறிய காலம் இல்லை காலமே இல்லை.
ஆ அண்ணா சரணம் என்ற வேர்களுக்கு வேர்களுக்கு நம்ம சரணம் ஒரே காலமில்லை காலமில்லை.
தஞ்சம் என்ற பேர்களுக்கு பேர்களுக்கு நாட்டில் பஞ்சமாறிய காலமில்லை காலமே இல்லை.
தஞ்சம் என்ற வேர்களுக்கு வேர்களுக்கு ஒரு நாள் பஞ்சம் ஒரே காலமில்லை காலமில்லை.
தம்பி சங்கரு, மங்கா உண்டாகத்தும் எழுந்திரு மேலே
ஆ
சந்தோஷம் அண்ணா.
என்று சொல்ல சாம்பல் கையெட்டி நிற்கிறார்.
சரி.
உலகடி சங்கர் உக்கத்தர கோபத்தை வருகின்ற பொழுது என் பொன்னாமலசாமியை பத்தாரே தம்பிய கட்டி அழைத்தாரே காராரே
எட பொன்னாரண்ணா
என்ற அஞ்சாத சிங்கமானா அருமை தம்பி கோணகிரி வாழ்ந்தாலும் வாழ்ந்து இருப்பீர் மண்டாலங்கோம்.
ஆ அடடா
எட்டு
என்று சொல்லி
ஆ
ஆமா
தம்பியிடத்தில் உரையாடுகின்ற உழவு.
சரி.
அப்ப பார்த்தார் ஒன்னாமரத தம்பியே, அப்பா தம்பி சங்கரு,
ஆஹா
அண்ணா
சிங்க முகத்தழகன் திருவடியும் குமர சங்கரு,
ஆ
குமரசங்கு
கட்டக்கிழங்காத அருணியன் குமரடி சங்கரு, இந்த நேரத்துல தானே
அண்ணா
ஆமா
தம்பியா கொன்றப்பால் வாடிகி அவங்க திருமுகங்கோம் பஞ்சாஞ்சி இருப்பார் என்னவாம். தங்கச்சியே பூவாக்கி அவங்க திருமுகங்கோம் புழுதி வட்டி இருப்பார் என்னவாம்.
திருமுகங்கள் புழுதி வந்து குணக்க நிற்பேன்.
என்ன ஐயா அவங்க காரணங்கோம் எனக்கு அறியோ அவங்க சொல்லும் ஐயா.
என்ன காரணங்கள் எனக்கு அறியோ சொல்லுங்கப்பா.
அப்பா தம்பி சங்கரு, அட என்ன விகரம் இல்லை
அடடா
ஏய்
எனக்கறியோ சொல்லும் ஐயா.
எனக்கறிய சொல்லும் அப்பா.
தம்பி சங்கரு என்னாச்சு என்று சொல்ல
அண்ணா ஆ
சொல்ல
அப்ப சொன்னார் கோரகடி சங்கர், அண்ணா பெரியண்ணா, அத்தாவெல்லாம் மைத்தங்களும் நானும் பாருங்கள் அண்ணா, பகல விளையாடும் வரலாற்று சாவடிகள் விளையாண்டுகிட்டு இருக்கீங்களே,
சரி. அண்ணா ஆ அடடா
இருக்கின்ற பொழுது
ஆனால் எனக்கு காத்து வாக்கிலே வாருங்கண்ணா.
அண்ணா கேட்டதுங்க.
தண்டுரம் சத்தமானது கேட்டது. என்ன வருகின்ற வெள்ளிக்கிழமை விடிந்த நாளைகள் தானே, ஆனா சாயங்கால நேரம் சங்கமங்க பொழுதுல
ஆ அண்ணா ஏ சரி.
பொழுது
மேட்டு சீமையிலே நாலு காணி வீடு நந்தனூர் எல்லை
ஆ உண்மைதான்.
எல்லை
தலைமைக்கு பொந்து புளியாவரத்தை கருகாமையிலே சேவக்கட்டு போரானது கூட்டிக்கிறாங்களாமண்ணா.
சரி. ஆமா.
ஆனால் இந்த சேவல்கட்டு போருக்கு வரக்கூடிய மக்கள் யாராக இருந்தாலும் சரி,
ஏ சரி. அடடா
மேலாட்டு சாவலை ஜெயிக்கிறது மையானா கருகாலியவன் கோவில் நடத்த ஜெயிக்கிற சேவல்காரருக்கு செப்பேடு வட்டயமான செய்து கொடுக்குறாங்களாமண்ணா என்று சொல்ல தண்டோராமானது போட்டாங்கன்னா அதனால நான் வந்தேன்
ஆ சரி. ஆமா. ஆ சரி. ஆமா.
ஆஹா சொல்ல
என்று சொல்ல, அப்பா தம்பி சூதும் வாதும் வேதனை கழகப்பா, நம்மளுக்கு அது தேவையில்லை.
ஏனுங்கண்ணா? உண்மைதானுங்க.
ஆமா
தண்டோரா போட்ட யாரோ போயிட்டு போறோம், நாமே போகணும் என்று சொன்னா பையனா.
போக வேண்டும்.
ஆ ஏ
ஆனால் தண்டோராவான சும்மா போடவில்லைங்கிறனா எல்லா பெரும் எதிராளி சீமையில வந்து நின்று காராத குளத்துல இருந்த வேளாண போவது யாராக இருந்தாலும் சரி, முகத்துல விசை இருப்பது வையானா சேவக்கட்டு போருக்கு வரணும்.
ஆமாங்க அண்ணா. அண்ணா சரி. மெய்யா இருந்தாள். ஆமா.
அப்படி சேவக்கட்டு போருக்கு மகத்த தகுந்தா சீலையை கட்டி உட்கார்ந்து முக்காந்த போட்டு உட்கார சொல்ல போனையில என்ன சொல்லி
அண்ணா ஆமா.
ம்
தண்டோரா போடுறாங்கன்னா இதைய கேட்டுவிட்டு
அண்ணா
சரி.
நம்ம சேவக்கட்டு போறதுக்கு போகாம இருந்தாங்கன்னா நம்மளை பார்த்து இதை நாடு ஏழைக்கு மண்ணா பெரிய இந்த நல்ல சாரம் பேசும் அண்ணா, நல்ல சாரம் பேசும் அண்ணா.
அண்ணா அண்ணா
எங்க நாடேகாலுக்கும் மண்ணாகுவா, ஏய் நல்ல சாணம் மண்ணாகுவா, நல்ல சாணம் மண்ணாகுவா.
அண்ணா
அண்ணா நம்மள ஒரே ஏழைக்கு அண்ணா தம்பியே இந்த உட்டசாரம் பேசும் அண்ணா, உற்றசாரம் பேசும்
அண்ணா
எங்க ஊரேகாலுக்கு மண்ணாகுவா,
அண்ணா.
அண்ணா
எங்க அண்ணா
ஒரு சீக்கிரமாக சேவக்கட்டு
அண்ணா
உடனே போகணும் அண்ணா.
போறோம் சுவாமி என்று சொல்ல சங்கரப்ப உக்கரகோபத்துல உதிக்கிறார்.
உடனே போகணும் அண்ணா. ஆ சரி.
உதிச்சார்கள்.
இப்படி குதிக்கீழ என் சாமிதானே.
ஆமா. அடடா
அப்பா தம்பி சங்கரு,
ஏ
சங்கரு,
தம்பி சங்கரு, தம்பி உனக்கு சண்டை என்ன சந்தோஷம்,
ஏ
ஆஹா
தம்பியே உனக்கு வேட்டை என்ன வெக வீரம், வேட்டை என்ன வெக வீரம்,
தம்பி சங்கரே, உனக்கு வேட்டை என்ன வெகு வீரியம், உனக்கு வேட்டை என்ன வெகு வீரியம்.
தம்பியே உன்னை மட்டியில்லா கோபங்களே
அண்ணா
கொஞ்ச நேரம் உன்ற மனசிலே ஓட்டடக்கு, மனசிலே ஓட்டடக்கு.
அண்ணா பெரிய அண்ணா, எனக்கு
அண்ணா
அண்ணா பெரிய அண்ணா, எனக்கு அல்லையில அடங்காது, அல்லையில அடங்காதண்ணா.
தம்பியா உன்ற கொல்லையத்தோ கோபங்களே
ஏய்
அண்ணா பெரிய அண்ணா,
சங்கரியே உன்ற கூட்டாரே ஓட்டடக்கு, கூட்டாரே ஓட்டடக்கு.
அண்ணா எனக்கு கொல்ல கொல்லா தோமல்லா. அண்ணா பெரிய அண்ணா, எனக்கு கூட்டேல அடங்கிலியே, கூட்டேல அடங்கிலியே.
ஏ
தம்பி சங்கரு,
ஆ
சங்கரு
ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும் சொல்லுவாங்க தம்பி.
சொல்லுவார்கள்.
ஏனுங்க அண்ணா?
தம்பி பொறு
அண்ணா கசிக்கூடாது
பொறு.
அண்ணா கொஞ்சம் லூசோடு
ஓ
பொறுத்த போயிறாள்.
தம்பி, ஓ உன்ற மட்டெல்லாம் கோபத்தை மனசுல போட்டடக்கு கொள்ளையத்த கோபங்களை போட்டாலே
போட்டாடாக்கே.
தம்பி கோபத்தை அடக்காத வேந்தன்
அண்ணா
ஆஹா
சரி.
குருமொழி குரா சீடன் எல்லாம் தானே இருந்தும் பயனடையப்பா.
சீடன். ஆ
ஆமா
தம்பி சங்கரே, ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும் சொல்லுவாங்க.
பயனில்லை அம்மா. அண்ணா
சொல்லுவார்கள்.
அது போல தம்பி
சரிங்க அண்ணா. அண்ணா
அண்ணா சரிங்க
சற்றே பொறுத்தரு.
ஏனுங்க அண்ணா?
அண்ணா.
ஏன் என்ன தம்பி, கோபத்துல எடுக்கிற முடிவு சரியாக இருக்காது.
ஆ
இருக்காது.
உண்மைதானுங்க அண்ணா.
அதனால தம்பி பட்டோர கோட்டை வழங்குவான் சாவடிகளை நம்ம அருக்காணி தங்கச்சி இருக்கிறார்.
சரிங்க. சரி. ஆஹா
சரிங்க.
தேங்காய்க்கு மூணு கண் இருப்பது போலவே தாமரைக்கு மூணு மக்களாக பிறந்தவர்கள்.
ஆமாம்
பிறந்தவர்கள்.
அதனால
அண்ணா.
ஆமா.
நாம தங்கா கிட்ட போய் விடை வாங்கணும்.
சரிங்க.
என்ன காரணம்னு கேட்டா தங்கச்சி ஆனவள் தானே பின்னே வரும் காரணத்தில் நம்மளுக்கு தங்கை தான் அவளுக்கு
அப்படிங்களா அண்ணா? சரி. ஆஹா முன்னே
முன்னே சொப்பனம் என்று சொல்லக்கூடியவள்.
சொப்பனம் கண்டு.
ஆ
ஆஹா
அதனால தம்பி தங்கா கிட்ட போய் விடைபெற்று
சரி. ஆ
சரிங்க அண்ணா.
தங்கச்சி சாவக்கட்டு போறதுக்கு போ சொன்னா போலாம்.
போலாம்.
அப்படியே ஆகட்டுங்க அண்ணா.
அதனால தம்பி சற்றே பொறுத்து என்று சொல்லையிலே என் கட்டக்கணங்காத காரனின் கோடகடி சங்கரப்பத்தானே
ஆமா. ஒரு ஆமா.
அடடே.
சரி.
எங்க அண்ணன் சொல் தட்டாதோ
சரி.
ஆஹா
அருமை தம்பி கோடகிரி.
ஆம்
ஆமா.
அப்ப கோபத்தை விடுத்து குணத்தை கை கொண்டார்
கை கொண்டார்.
கை கொண்டார்.
அண்ணன் தம்பி அத்தவல்ல மூவர்களும் தானே.
சரி.
ஆனால் வளநாட்டு மாளிகையிலே
ஆம்
சரி.
பொன்னருடைய மாளிகையிலே அமர்ந்து தக்கபடியான முடிவெடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
அமர்ந்து ஆமாங்க சுவாமி.
சரி.
அடுத்தபடியாக அண்ணன்மார் சாமிகள்
ஆம் சரி.
ஆஹா
தங்கா கிட்ட விடை பெற்று
ஆம்.
ஆமா.
சேவக்கட்டு போருக்கு புறப்படக்கூடிய கதைகள் சாமிகளை மேல்படியாக நாளைக்கு நடைபெறும் சாமி.
ஆமாங்க சுவாமி. ஆமாங்க.
ஏன்னா அண்ணமார் சாமிகள் பாடி பாடி போர்க்கு பால் மங்காளம் பழைய பக்கீரம் போர்க்கு சுபமங்காளம். சுபமங்காளம் ஜெயமங்காளம் ஜெயமங்காளம் சுபமங்காளம். சாமி என்று வடசேவை சோழனானத்தினால் அவனுக்கு நடத்தி வைக்கும்.